Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு சாதம் பூரி சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு side dish recipe தான். கடலைப்பருப்பும் தக்காளியும் இருந்தால் அருமையான இந்த சைட் டிஷ் தயார் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாவும் இருக்கும். சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கங்க. நல்லா கடுகு பொரியட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. அதை நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. கலர் கொஞ்சம் மாறுனா போதும். கொஞ்சம் கலர் மாறின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். இது நான் எடுத்துக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் சாப்பிட்ற மாதிரியான அளவு. அதனால் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்து அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அது வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. தக்காளி அப்போ தான் உப்பு சேர்க்கும் பொழுது சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு கொடுத்துடும். நல்லா வதங்கட்டும். அது வதங்குறப்ப ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கிடையாது, கறி மசாலா தூள். இப்போ நமக்கு பேக்கெட்லேயே நிறைய கிடைக்கிது கறி மசாலா தூள், அதை சேர்த்துக்கோங்க. கறி மசாலா தூள் சேர்க்கும் பொழுது ரொம்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்த உடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியவே நான் சேர்த்துக்கிட்டேன், வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு. ஒரு 200 ml தண்ணி இருக்கும் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு லேசாக ஒரு கொதி வரட்டும். ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் ஏற்கனவே நல்லா கொழைய வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க.
நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் பொழுது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். மிச்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வழுவழுன்னு அரைச்சிருங்க. இந்த அளவுக்கு வழுவழுன்னு வந்ததை இந்த கிரேவி கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதில் சேர்த்துருங்க. உங்களுக்கு சாதத்துக்கு தொட்டுக்க வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக ஆகட்டும். இல்லை சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கிற மாதிரி, இல்லை சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும் பொழுதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் கட்டியாக வரணும். கொஞ்சோண்டு மல்லி இலைகளை தூவிடுங்க. நான் வந்து இன்றைக்கி பூரிக்கு தான் செஞ்சுருக்கேன். பூரி சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரியாக தான் செஞ்சுருக்கேன். ஆனால் சாதத்துலேயும் போட்டு சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளானது வேறு, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த இது வேணுமோ அந்த மாதிரி. எனக்கு இந்த அளவு இருந்தால் போதும். அருமையான கடலைப்பருப்பு தக்காளி கிரேவி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.